Hello friends, welcome to VG'S kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாலக்கீரை முட்டை பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் யாரும் கீரை சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு நாலு வரமிளகாவை நல்லா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெரிய சைஸ் வெங்காயமாக ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதும். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கீரையே நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வருது பாருங்கள். தண்ணிலாம் நல்லா சுண்டி கீரை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கீரை நல்லா வதங்கி வந்ததும் உப்பு சேர்த்துக்கோங்க, முன்னாடியே உப்பு சேர்க்காதீங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு, நம்ம நான் முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நான் நாலு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஹெல்த்தியான பாலக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.